அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவை பெறுகின்ற குடும்பங்களிலுள்ள மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக 6000 ரூபா கொடுப்பனவு தற்போது அக்குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற்றுக் கொள்ளாத குடும்பங்களில் பெற்றோரை இழந்த மாணவர்கள், தாய் அல்லது தந்தை இயலாமைக்குட்பட்டுள்ள குடும்பங்களிலுள்ள மாணவர்கள், சிறுவர் இல்லங்களிலுள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும், விசேட காரணங்களால் ஆதரவற்ற நிலைமைக்குள்ளாகியுள்ள மாணவர்களுக்கும் கொடுப்பனவை வழங்குவதற்கான பொறுப்பு கல்வி அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த குடும்பங்களிலுள்ள மாணவர்களை தெரிவு செய்வதற்கு எற்றைப்படுத்தப்பட்ட தரவுத் தொகுதியொன்று இன்மையால் மற்றும் உத்தேசிக்கப்பட்டுள்ள பாடசாலை உபகரணங்கள் 2025 புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்கும் போது வழங்க வேண்டிய தேவைப்பாட்டை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள 10,096 பாடசாலைகளில் மொத்தமாக 300 மாணவர்களை விடவும் குறைந்த மாணவர்கள் கல்வி பயில்கின்ற 6,576 பாடசாலைகளிலுள்ள அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற்றுக்கொள்ளாத குடும்பங்களிலுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் 6,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. மேலும் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களில் இருந்து பாடசாலைக்கு செல்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் பிரிவினாக்களில் கல்வி பயில்கின்ற பௌத்த துறவற மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கும் 6,000 ரூபா வீதம் கொடுப்பனவு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த கொடுப்பனவு வங்கிகளில் வைப்பிலிடப்படாமல் வவுச்சர் ஒன்றின் மூலம் வழங்குவதற்கு கல்வி அமைச்சுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வவுச்சரை தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை உபகரணங்களை விற்பனை செய்யும் நிலையங்களில் கொடுத்து உங்களது பிள்ளைகளுக்கான பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். பொருளாதார நெருக்கடி காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்கள் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இவர்களின் கல்வி நடவடிக்கையை தடையின்றி முன்னெடுக்க பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 6,000 கொடுப்பனவை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட பாதகமான விளைவுகளால் பாடசாலை மாணவர்களின் கல்வியில் குறிப்பிடத்தக்க எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளமையும், அது 55% மாணவர்களின் கல்வியில் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக குடிசன மதிப்பீடு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ள கருத்துக்கணிப்பின் மூலம் தெரியவந்துள்ளது. இவர்களில் அதிகமானவர்கள் கிராமிய மற்றும் பெருந்தோட்டப் பகுதிகளில் அதிகமாக காணப்படுவதாகவும், பாதிப்புகளுக்கு உள்ளாகிய பிள்ளைகளில் 53.2% பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுகருவிகளை கொள்வனவு செய்வதை குறைத்துள்ளனர் அல்லது முற்றுமுழுதாக நிறுத்தியுள்ளனர்.
26.1 வீதமானவர்கள் முன்னர் பயன்படுத்திய பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுகருவிகளை பயன்படுத்துவதாகவும் தெரியவந்துள்ளது. அதனால் பாடசாலை மாணவர்களின் கல்வியில் ஏற்பட்டுள்ள பாதகமான விளைவுகளை குறைப்பதற்காக 2025ஆம் ஆண்டின் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுகருவிகளை கொள்வனவு செய்வதற்காக 6000 ரூபா கொடுப்பனவை வழங்குவதற்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.